பாண்டியன், தங்கமயில், கதிர் எல்லாருமே சேர்ந்து காலேஜுக்கு போகிறாங்க. அரசியை கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. அப்படியே அரசி நின்றுட்டுருக்காங்க. இங்கே பாருமா, நீ காலேஜுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அப்போ கதிர் சொல்கிறாரு, இங்கே பாரு அரசி, போன வருஷம் நீ எவ்வளோ சந்தோஷத்தோடு போனியோ அதே மாதிரி இந்த வருஷம் நீ போகணும், நடந்த எல்லாத்தையுமே நீ மறந்துடணும் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரிண்ண அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அப்படி ரொம்ப பார்க்குறாங்க. அப்படியே தங்கமயிலா அப்படியே காலேஜையே பார்க்குறாங்க. என்னம்மா உனக்கும் படிக்கணும்னு தோணுதா? இன்னும் கூட நீ படிக்கிறதுனா படி, நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஐயோ மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காலேஜை நான் சும்மா பார்த்தேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி நீ நல்லா படி சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே சுகன்யா வராங்க வெளியே. வந்த உடனே அப்படியே பாட்டி நின்றுட்டுருக்காங்க. அங்கே பக்கத்தில் குமரவேலும் நின்றுட்டுருக்காரு. குமரவேல் எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அவன் இப்போ தான் கொஞ்சம் நல்லவனாக இருக்கான் சரியா, அவனை ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணிடாத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஐயோ நான் என்ன பண்ண போகிறேன், நான்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். இல்லை அரசி வந்து காலேஜுக்கு போயிருக்கா, அவள் காலேஜ் திறந்து இது ஒரு வாரம் ஆயிடுச்சு, அதனால் அவங்க அப்பாவே கூட்டிகிட்டு போய் விடுறதுக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க பாட்டி. அப்படியே குமரவேல் யோசிக்கிறாரு. அவன் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்கார். சரி அங்கே ஒரே இட்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. குமரவேல் அப்படியே நின்றுட்டே இருக்காரு. பாட்டி பார்க்குறாங்க. ஐயோ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, கடவுளே அவனுக்கு அந்த அரசியை வந்து ஏதாவது ஒரு வகையில் கொடுக்கணுன்னா கொடுத்துரு, ஆனால் அவனுக்கு நல்லதை செய் அப்படின்னு பாட்டி நினைக்கிறாங்க. குமரவேல் யோசிக்கிறாரு, நம்ம போயிட்டு அரசியை பார்த்து பேசலாம், கண்டிப்பாக நம்மளோட மனசில் என்ன இருக்குன்ற விஷயத்த நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. அங்கேருந்து பாண்டியன், தங்கமயில், கதிர் எல்லாருமே அரசியை விட்டுட்டு போயிட்டாங்க. அரசி உட்காந்துட்ருக்காங்க மரத்தடியில், அவங்க ஃப்ரெண்டுங்களோடு சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, அரசி உன்னை பார்க்க யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பார்க்க யாரோ வந்திருக்காங்களா, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் யாரடி வரப்போகிறா, உங்கள் வீட்டில் இருந்தால் யாராவது வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் இருந்தா சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு அரசி போய் தேடுறாங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அரசி ஒரு நிமிஷம் நில்ல அரசி அப்படின்னு குமரவேல் சொல்கிறாரு. ஏய் நீ எதுக்கு இங்கே வந்திருக்க, எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கே படிக்கிறதுக்காக வந்திருக்கேன், ஏற்கனவே நிறைய கதை இருக்குது என்னை பற்றி பேசுகிறதுக்கு, இங்கே யார் வாயும் என்னால் மூட முடியாது, இன்னும் நீ புதுசாக ஒரு கதை கொடுக்காத, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு அரசி அப்படியே கத்துறாங்க. அரசி அரசி கத்தாத அரசி ப்ளீஸ், நான் சொல்கிறத ஒரே ஒரு நிமிஷம் கேளு. உனக்கு ஒன்று தெரியுமா, நான் ரொம்ப ரொம்ப நல்லவனாக மாறிட்டேன், என் மனசில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீ எதுக்கு இங்கே வந்திருக்க, என்னை எதுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்க, இங்கே பாரு எங்கள் அப்பா என்னை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. நீ படி அரசி, உன்னோட கல்யாணம், என்னோட கல்யாணத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்ல, எங்கள் அப்பா பார்த்துப்பாரு. இங்கே பாரு, உன் கூட நான் பேசுனது எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன். உன்னை மாதிரி ஒரு ஆள் என் மைண்ட்லேயே கிடையாது. நீ தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காத, இங்கே அசிங்கப்படுத்தாத அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அரசி நான் முழுசாக மாறிட்டேன் அரசி, என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறாரு. நான் பேச உங்ககிட்ட தயாராகவே இல்லை. இதுக்கும் மேலே எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். இனிமேல் இந்த காலேஜ் அண்டை நீங்கள் வரவே கூடாது அப்படின்னு அரசி அப்படியே டென்ஷனாக கோவமாக உள்ளே போகிறாங்க. குமரவேல் அப்படியே யோசிக்கிறாரு, என்ன இது அரசிக்கிட்ட பேசவே முடியல, அவள் இவ்வளோ கோவமாக இருக்காளே, எப்படியாவது அவள் மனசை மாற்றிடணும், அவள் கூட சேர்ந்து வாழணும், அவள் எவ்வளோ நல்லவ, நான் இப்படி மிஸ் பண்ணிட்டேனே, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசியாவது அவள் மனசை மாற்றணும், அவள் கூட நான் சேர்ந்து வாழணும், கடவுளே ஏதாவது ஒரு வகையில் எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலு யோசிச்சுட்டே அங்கேருந்து அப்படியே வராரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்படியே கதிர் சாப்பிட வராரு. அங்கே செந்தில் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது செந்தில் சொல்கிறாரு, அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, அப்பா காலேஜுக்கு போயிருக்காராம், அதுவும் அரசியை விட்டுட்டு வரத்துக்கு. அவர் இப்படிலாம் பண்ண மாட்டாரே, நாங்கள் கூட தான் காலேஜ் போனோம், ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லையம்மா அப்படின்னு சொல்கிறாரு. டேய் ஏடா பிரச்சனை உனக்கு, ஒழுங்காக சாப்பிட்டு போடா, நீ ரொம்ப ஓவராக தான் பேசுகிற, எங்கேயோ வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு வேலை கிடைச்சதுலேருந்து ரொம்ப பேசுகிற. என் வீட்டுக்காரர் நல்லவர், அவர் மனசு முழுக்க தங்கமான மனசு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம் ரொம்ப நல்லவர் அண்ணன், ஏதோ டெலிவரிக்கெலாம் ஆள் போட போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. மீனா ராஜி எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. என்னடா ஓவராக பேசிகிட்ருக்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம் அப்பா இது வரைக்கும் அவரோட கடமை எதுவுமே செய்யவே இல்லை. அன்னைக்கு நான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொன்னேன், அதனால தான் ஒன்று ஒன்றா பண்ணியிருக்காரு. இன்னைக்கு எனக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, அப்புறம் கதிர்க்கு வந்து ட்ராவல்ஸ் வைக்க பணம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் இப்போ தான் அவர் பண்ணுறாரு, இப்போ தான் அவர் எல்லாமே நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காது, அவர் எப்போவுமே நல்லவர், தங்கமானவர், சரியா? இந்த குடும்பத்துக்காக அவர் பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுவார் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படியே பண்ணிட்டாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருடா ஒரு நிமிஷம் இரு, நான் போய் உனக்கு ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கோமதி உள்ளே போகிறாங்க. ஐ அம்மா எனக்கு ஏதோ செய்ய போகிறாங்க போல இருக்கே, எனக்கு ஏதோ ஸ்பெஷலாக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் உட்காந்துட்ருக்காரு. அப்படியே கையில் எடுத்துகிட்டு வராங்க. வாயை காட்டுப்பா, ஆ காட்டு அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்கிறாங்க. ஆடு காட்டுறாரு, வாயில் அப்படியே போடுறாங்க. ஐயோ ஐயோ தூ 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துப்புறாரு. என்னம்மா என்னம்மா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அப்படியே மீனா ஓடி வராங்க, தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதுவாம்மா ஒன்றும் இல்லை, அவன் வாயில் ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ஏம்மா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருடா, என் வீட்டுக்காரை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனா உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் நல்லவராக மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செந்தில் சொல்லிட்டு இருக்காரு.
ஏண்டி எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க, உங்கள் வாயில் ஒரு 4 பச்சை மிளகாவை அரைச்சி தடவுனா கூட தப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள் பேசுனதெல்லாம் அப்படி அவ்வளோ தப்பாக பேசுனா பின்ன அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கே இருக்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. நல்லா வாங்கி கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் எல்லாருமே சொல்லி அப்படியே சிரிச்சிட்ருக்காங்க. பழனி, ராஜ் எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஏய் என்ன எல்லாரும் சிரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாரு. பாண்டியன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, ஒரு வழியாக எப்படியாவது அரசியை காலேஜுக்கு அனுப்பிட்டோம், இனிமேல் என்னோட பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும். இது வரைக்கும் என் பொண்ணுக்கு நடந்தது எல்லாமே எதிர்பாராமல் நடந்தது. இனியாச்சும் என் பொண்ணு நல்லா இருக்கணும், ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், கடவுளே நீ தான் பார்த்துக்கணும், நல்லபடியாக அவள் படிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே ஆமாம் கடைக்கு போகணும் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. ஆமாம் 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 கடைக்கு தான் போகணும், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் லேட்டாக கடையை திறந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை கோமதி. என் பொண்ணுக்காக நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, அரசியை விட்டுட்டீங்களா, ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அரசியை காலேஜெல்லாம் விட்டாச்சு, அதெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் என் பொண்ணு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, அரசி எப்போவுமே நல்லா இருப்பாங்க சரியா, அதெல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. நம்ம பொண்ணு எந்த தப்புமே பண்ணலை, நமக்காகவே எல்லா நல்லதும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே கோமதி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, ராஜியும் பார்க்குறாங்க. அத்தை இனிமேல் நீங்கள் கவலையே படாதீங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அரசி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால எல்லா முடிவும் தெளிவாக எடுப்பா, நீங்கள் கவலையே படாதீங்க. அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யம் சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. சரி சரி போகலாம் வா, கடைக்கு போகலாம் அப்படின்னு பழனியை கூப்பிடுறாரு. ஆ சரி போயிட்டு வரேன்க்கா, அக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போடாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நான் போயிட்டு வரேன். ஏன்டா என்னடா பிரச்சனை உனக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா ஒன்றும் இல்லைக்கா, நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பழனி பாண்டியன் ரெண்டு பேருமே சேர்ந்து கடைக்கு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க.